நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர்ல கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அதிர்ச்சியில் உறைந்த நவம்பர் 2ஆம் தேதி கோயம்புத்தூர் இளம்பெண்ணுக்கு ஒரு கொடுமை நிகழ்ந்திருக்கிறது. ஒட்டுமொத்த கோயம்புத்தூரையும் அது அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. கோயம்புத்தூர்ல பாப்பநாயக்கன் பாளையத்தை சார்ந்த ஒரு பெண்ணு கோயம்புத்தூர்ல ஒரு தனியார் நிறுவனத்தில் பணி செய்கிறாங்க. 25 வயது நிரம்பிய பெண். அவங்க இந்த பிஜி என்று அழைக்கப்படுகிற தனியார் விடுதியில் தங்கி பணி செய்கிறாங்க. அப்போ ராமநாதபுரத்தை சார்ந்த ஒரு பையன், ஒரு 28 வயது நிரம்பிய தருண் அப்படிங்கிற ஒரு பையன் கூட அவங்க ஆன்லைன் ஆப் மூலியமாக, அந்த தருணுக்கும் இந்த பொண்ணுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, சொந்தமும் கிடையாது, பந்தமும் கிடையாது, ஒரே காலேஜ் மட்டும் கிடையாது, கிடையாது. ஆன்லைன் ஆப் மூலியமாக பழக்கமாகறாங்க. பம்பிள் ஆப் அப்படிங்கிற ஒரு ஆப் மூலியமாக பழக்கமாகறாங்க. இந்த ஆப் மூலியமாக பழக்கமாகி இந்த பையன் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு, அதாவது காக்காச்சாவடி பக்கத்தில் கூடிய ஏஜேகே கல்லூரி அப்படிங்கிற கல்லூரிக்கு இந்த பொண்ணை வர சொல்லியிருக்கான். என் கார் இல்லை அப்படின்னு சொன்னோடனே இவனே போய் ஒரு காரில், எக்ஸுவி காரில் இந்த பொண்ணை பிக்கப் பண்ணுறான். அப்புறம் இந்த கல்லூரி பக்கத்தில் வரும்போது இன்னொரு பையனும் இந்த காரில் ஏறுறான். ரெண்டு பேரும் ஏறுறாங்க. ஏறி ஒரு அந்த பொண்ணை ஒரு பக்கத்தில் ஒரு குளத்து பகுதி, காக்காச்சாவடி பகுதியில் ஒரு குளத்து பகுதி கூட்டி போயிருக்காங்க. கூட்டி போய் அந்த பொண்ணை கார்லேருந்து இறக்கி அந்த பொண்ணை மிரட்டி அந்த பொண்ணு போட்டிருந்த ஒரு பவுன் தோடு, ஒரு பவுன் செயின், மோதிரம், ஒரு 3 பவுன் மதிப்புள்ள, 3 பவுன் கிட்டத்தட்ட 1 லட்சம் 3 லட்ச ரூபா மதிப்பு பணம். அப்புறம் அவங்க அக்கௌண்ட்டில் வச்சுருந்த 90,000 ரூபா பணம். அதை வந்து அகிலன் அப்படிங்கிற 2 UPI ஐடிக்கு, அதாவது கூகுள் பேக்கு அவனே அவனுடைய ஃபோனை வாங்கி 45,000 45,000 சொல்லி 2 அக்கௌண்ட்டுக்கு அவன் மாற்றுறான். மாற்றிட்டு அந்த பொண்ணை மிரட்டி அப்யூஸ் பண்ணானா, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணானா அப்படிங்கிறது அந்த பொண்ணு புகாரில் சொல்லலை. அந்த பொண்ணை கூட்டு போய் திருப்பி அதே பிஜியில் கொண்டு இறக்கி விட போகிறான். அப்போ அந்த பொண்ணு சொல்லியிருக்கா, எனக்கு லேட் ஆயிடுச்சு, இனிமேல் பிஜிக்குள்ளே போக முடியாது அப்படின்னு. யார்கிட்ட, எந்த பையன் வந்து பொண்ணை வந்து பம்பு லாப்பில் வர வச்சு நகை பணத்தெல்லாம் பிடுங்கினானோ அந்த பையன்கிட்ட எனக்கு பிஜியில் போக முடியாது, எடுத்து உள்ள அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த பொண்ணுடைய இருக்கிற அக்கௌண்ட்லேருந்து கோயம்புத்தூர் ரெசிடென்சி டவர்ஸ் அப்படிங்கிற ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்துருக்கான். ரூமை போட்டு அந்த பொண்ணை தங்க வச்சுட்டு இவன் கிளம்பிட்டான். காலையில் அவங்க அக்கா கிட்ட நடந்ததுன்னு சொன்னோடனே அவங்க அக்கா காவல் நிலையத்தில் புகாராக கொடுத்துருக்காங்க. இந்த சம்பந்தப்பட்டிருக்கூடிய ராமநாதபுரத்தை சார்ந்த இந்த தருண் அப்படிங்கிற பையன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவனை காவல்துறை தேடிக்கொண்டிருப்பதாக சொல்றாங்க. கைது பண்றாங்கன்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்க சொல்றாங்க. இன்னொரு பையனும் அந்த காரில் ஏறுறான். அந்த பையன் மேல புகாரில் அந்த பையன் சேர்க்கப்படலை. ஏன்னா அவன் கோயம்புத்தூருடைய ஒரு முக்கியமான காவல்துறை அதிகாரி, டிஎஸ்பி போஸ்ட் இருக்கக்கூடிய நபருடைய பையன் என்று சொல்லப்படுகிறது. இது குறித்து ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கு. ஒரு போலீஸ் ஆபீசருடைய பையனும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கான், அதனால அவன் மீது நடவடிக்கை எடுக்கப்படலை. இந்த ராமநாதபுரத்தை சார்ந்த தருண் அப்படிங்கிற இந்த நபர் மீது மட்டும் காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு ஆன்லைன் ஆப் மூலியமாக, டேட்டிங் ஆப் மூலியமாக ஒரு பெண்ணிடம் பழகி அந்த பெண்ணை பார்ப்பதற்காகவோ இல்லை இந்த ஆசைக்கு இணங்குவதற்காகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக வர வைத்து அந்த பொண்ணை மிரட்டி பணத்தை பறிச்சிருக்கானுங்க. படித்த பொண்ணு, படிச்சுட்டு வேலை பார்க்குற பொண்ணு, அவங்ககிட்ட 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகையும் பணத்தையும் ஏமாந்துருக்கு. இது ஒரு எடுத்துக்காட்டு. இது கோயம்புத்தூர்ல மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இப்படி ஒரு மிகப்பெரிய சீட்டிங்னு சொல்லலாம். டேட்டிங் அப்படிங்கிற பேர ஒரு சீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க இந்த ஆன்லைன் ஆப், டேட்டிங் ஆப் அப்படிங்கிற பெயரில் ஆயிரக்கணக்கான, சொல்ல போனால் லட்சக்கணக்கான பெண் பிள்ளைகளும் பசங்களுமே இதில் ஏமாற்றப்படுறாங்க. நம்ம லவ் டுடே படத்தை வரும், ஒரு ஃபோனில் ஒரு ஆப் இதில் பிரச்சனை, அவங்க உங்கள் ஃபோனில், உங்கள் பொண்ணோட ஃபோனில் WhatsApp, Instagram, Facebook, Twitter, Tinder, டேங்கோன்னு எல்லா ஆப்பும் இருக்குது. இந்த ஒவ்வொரு ஒரு ஆப்பு பார்க்குறதுக்கு ஒரு நாள் தினம் உங்கள் பொண்ணோட ஃபோனில் இந்த ஆப்பெல்லாம் பார்க்குறதுக்கு எத்தனை நாள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி அப்படி பிரதீப் ரங்கநாதன் வரிசையாக சொல்லுவாப்புல. அது மாதிரி அப்போ தான் அந்த டிண்டர்னு ஒரு ஆப் இருக்கா அப்படிங்கலாம் நான் உண்மையிலே கேள்விப்பட்டேன். டிண்டரு, டேங்கோ, பம்புலு, தோஸ்து இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான டேட்டிங் ஆப். இந்த டேட்டிங் ஆப் குறித்து தேடலாம் அப்படின்னு போய் தேடினா, ஆப் ஸ்டோரில் போய் தேடினா, கூகுளில் போய் சர்ச் பண்ணால் நூற்றுக்கணக்கான ஆப் வருது. அதில் வந்து குவாக் குவாக் அப்படின்னு ஒரு ஆப்பு, இந்த டிண்டர் எல்லாம் ஒரே மாதிரி தான் செயல்படுது. அதில் ஒவ்வொரு ஆப்லேயும் வந்து சில ஆப்பில் வந்து ஒரு என்ட்ரி ஃபீஸ் மாதிரி கேட்குறாங்க, 100 ரூபா இல்லை மாதத்துக்கு 300 ரூபா கட்டி உள்ளே போயிட்டுனா பெண்களுக்கு இந்த ஆப்பில் இலவசம். ஏன்னா பெண்கள் தான் அந்த ஆப்புடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே. பெண்கள் ஃபீமேலாக இருந்தால் இலவசம். அவங்க ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணுவோம். எப்படி ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டா மாதிரி ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி உட்காந்துடலாம். உட்காந்துட்டு பசங்களுக்கு மேலுக்கு வந்து 300 ரூபா 400 ரூபா கட்டி உள்ளே போயிடுறான். போயிட்டு அந்த பொண்ணோடு பேச ஒரு காசு, தொடர்ந்து பேச இன்னும் கொஞ்சம் காசு, அப்புறம் வீடியோ காலில் பேச காசு, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவதற்கு அடுத்தடுத்த காசு என்று ஒரு ஆன்லைன் ப்ராஸ்டியூஷன் டேட்டிங் ஆப் என்ற பெயரில் நடந்துகிட்டு இருக்கு. பக்கா ப்ராஸ்டியூஷன். டிக்டாக் போன்ற ஆன்லைன் ஆப்களை தடை செய்த இந்திய அரசு இது போன்ற ஒரு வெளிப்படையான ப்ராஸ்டியூஷன் நடைபெறுது, கண்டுக்கவே செய்யலை. இதுக்கு தடையே போடலை. இந்த ஆப்லாம் தடை போட்டால் கூட இந்த ஆப் இந்த ஆப் வந்து வெவ்வேறு செயலிகள் மூலமாக செயல்படுத்தக்கூடிய எவ்வளோ நுட்பங்கள் வந்துருச்சு. அதை பயன்படுத்தி எல்லாம் முழுக்க முழுக்க கல்லூரி மாணவர்கள், சொல்லப்போனால் பள்ளிக்கூடத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ஆப் மூலியமாக தங்களுடைய வாழ்க்கையை இழந்துக்கிட்டு இருக்கான். அதுதான் கோயம்புத்தூர்ல அந்த பொண்ணுக்கு நடந்திருக்கு. அவன் யாரு என்ன வரான் தெரியாது, எதுக்கு கூப்பிட்றான் தெரியாது, அவனோட பின்னணி என்ன தெரியாது. நீங்கள் சோர்வாக உணர்கிறீர்களா? உங்களுக்கு பெண்களிடம் பேச கூச்சம் இருக்கிறதா? எந்த பெண்ணுமே உங்கள்கிட்ட பேசலையா? நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு ஒரு ஆப்பு. செருப்பை கலட்டி அடிக்கிறதற்கு கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லைன்னு நடிகைகள்லாம் சேர்ந்து இந்த விளம்பரம் நடிக்கிறாங்க. நடிகைகள் நடித்து உங்ககிட்ட நீங்கள் வந்து சோர்வாக இருக்கீங்களா, நீங்கள் வந்து கூச்ச சுபாவம் கொண்டவரா, உங்கள் கூச்சத்தை நான் போக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் ஆப்புன்னு சொல்லி ஃபேஸ்புக்கை திறந்தாலே இல்லை வந்து பல்வேறு சமூக வலைதளங்களை திறந்தாலே இந்த ஆப் குறித்த விளம்பரங்கள் வருது, சர்வசாதாரணமாக வருது. ஏன் யூடியூப்ல வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு இது வரும், டேட்டிங் ஆப். நீங்கள் தனிமையில் இருக்கிறீர்களா, நீங்கள் சோர்வாக உணர்கிறீர்களா, நீங்கள் வந்து கூச்ச சுபாவம் கொண்டவரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வருது. அந்த ஆப் போடணும். அதுபோல் இதுக்கு வீடியோ காலுக்கு, இது ஆடியோ கால் இருக்குது. நான் உங்க கூட இரவு முழுக்க பேசுகிறேன். இரவு முழுக்க பேசுறதுக்கு அத்தை மகளே இரவு முழுக்க பேச மாட்டா, காதலி கட்டிய மனைவி இரவு முழுக்க பேச முடியாது. ஆனால் இங்கே இரவு முழுக்க உங்க கூட நான் பேசுகிறேன் அப்படின்னா பணம் ஒரு 300 ரூபா அப்படிங்கும்போது தெரியல, 300 ரூபாய் கட்டி உள்ளே போயிடுறான். அப்போ அந்த ஒரு நிமிடம் ஃப்ரீ ட்ரையல் வச்சுருக்கான். ஐயோ ஃப்ரீ ட்ரையல்லே கொஞ்சம் இதாக இருக்குது, ஐயோ குழுன்னு இருக்கே அப்படின்னு உள்ளே போயிடுறது. உள்ளே போனால் அந்த ஒரு நிமிஷம் ட்ரையலை பயன்படுத்தி உள்ளே போயிடுறான். உள்ளே போன பிறகு அடுத்து நீ பேசணுமா, ஒரு நிமிடத்திற்கு 9 ரூபா, 9 ரூபா அப்படிங்கிறது 9 ரூபா தானே அப்படின்னு உள்ளே போட்டுவிட்றான். அடுத்த கட்டத்துக்கு போகணுமா, அடுத்த 9 ரூபா, அடுத்த 9 ரூபா, அடுத்த 9 ரூபா, அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போகணும். இதில் என்ன பெரிய கொடுமையாயிடுச்சுன்னா, இன்னைக்கு வடநாடுகளில் இதை ஒரு பெரிய ஸ்கேமாக பண்ணிக்கிட்டு இருக்கான். அதாவது இன்னைக்கு ஒரு காலத்தில் வந்து உங்கள் கார்டு மேலே இருக்கிற 16 நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லி ஏடிஎம் கார்டை வச்சு ஸ்கேம் பண்ணானுங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே போய் ஜிபே யூபிஐ ஆப்பில் வந்து ஸ்கேம் பண்ணானுங்க. அப்புறம் ஆன்லைன் அரெஸ்ட் பண்ணுறவங்கள நீங்கள் சீட்டிங் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அது மாதிரி ஒரு ஸ்கேம் பண்ணானுங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பொண்ணுங்களை வச்சு ஒரு ஸ்கேம் நடக்குது. இந்த மாதிரி டேட்டிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணிடுறது, அங்கே ஒரு பொண்ணுக்கான ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணுறது, ஏதோ சோனியா மேக்கா அது இதுன்னு ஏதோ ஒரு ஆப்பை போட்டு பேரை போட்டு சர்மா குருமான்னு ஒரு பேரை போட்டு ரெடி பண்ணிடுவான். நல்லா கவர்ச்சிகரமான பிரியங்கா அந்த மாதிரி ஒரு பேரை போட்டு ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணிட்டு அந்த ப்ரொஃபைலை பார்த்தோன்னே இவன் போயிட்டு ஆன்லைன் ஆப்பில் எல்லாத்துக்கும் hi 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 ஹாய்னு ஒரு 100 ஹாயை போட்டு வைக்கிறது. எதெல்லாம் பச்சை கலர் பிளிங்க் ஆகுதோ அதுக்கப்புறம் ஹாயை போடுறது, ஹாயை போட்டு எது ரிப்ளை போடுறது போடுறது, திருப்பி இவன் ஆரம்பிக்கிறது. அப்போ அங்கே என்ன பண்ணுறதுன்னா எந்த விதமான பின்னணியும் இல்லாத ரொம்ப ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களை குறி வச்சு அந்த பெண்களை வந்து வாடகைக்கு எடுத்து ஒரு சின்ன லைட்டை வாங்கி கொடுத்துறது, லைட்டை வாங்கி கொடுத்து செல்ஃபோனை வாங்கி கொடுத்துறது, கொடுத்துட்டு அந்த பொண்ணு நீங்கள் பேக்ரவுண்ட்லாம் பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் அந்த பொண்ணுங்களை வந்து வச்சு அந்த பொண்ணுங்களுடைய உடைகளை கழட்டி காட்டுவதற்கு, அரை நிர்வாணமாக இருப்பதற்கு, இல்லை முழு நிர்வாணமாக இருப்பதற்கு, இல்லை அந்த பெண்ணோடு இன்னொரு ஆண் இருந்து உறவு கொள்வது போல காட்டுவதற்கு, இப்படி எல்லாத்துக்கும் தனித்தனியாக பணம் வச்சு இதை வச்சு ஒரு பெரிய வியாபாரமும் ஒரு பெரிய ஸ்கேம் நடக்குது. இந்த பக்கம் அங்கே ஒரு பொண்ணு இருக்கும், இங்கே ஒரு பையன் இருப்பான். இந்த பையனும் உணர்ச்சி வசப்பட்டு இவன் உடைகளை கலட்ட எல்லாம் பண்ண இதை ரெக்கார்ட் பண்ணிடுது. ரெக்கார்ட் பண்ணிட்டு இவன்ட பணம் பறிச்சதும் பத்து இல்லாமல் இந்த வீடியோ நான் வெளியே விட்டுருவேன்னு சொல்லி மிரட்டி திருப்பி அவன்கிட்ட பணம் பறிப்பது. இப்படி தமிழ்நாட்டில் பல பல பேர் ஏமாந்துருக்காங்க. ஒரு முக்கியமான தயாரிப்பாளர் ஒருத்தரே நான் இப்படி ஏமாந்துட்டேன், டக்குன்னு பார்த்தா வீடியோ காலில் வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் அதே ரெக்கார்ட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டு உங்கள் குடும்பத்துக்கெல்லாம் ஃபாலோ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுனாங்க அப்படின்னு சொன்னார். அப்படி வந்து இது ஒரு திட்டமிட்ட ஸ்கேம் போல நடந்து கொண்டிருக்குது. இதுக்கு பள்ளிக்கூட மாணவர் தான் பெரும்பாலும் குறிவிக்கப்படுறாங்க. 16 வயதிலிருந்து 20 வயது கூடிய மாணவர்கள் இதில் குறிவைக்கப்படுறாங்க. அதே போல கல்லூரி மாணவிகளும் குறிவைக்கப்படுறாங்க. ஒரு பக்கம் பெண்களும் ஏமாறுறாங்க, ஒரு பக்கம் பெண்களாலும் ஏமாற்றப்படுறாங்க. ஒரு காலத்தில் ஒரு பெண்ணோட பேசுவதற்கு ஒரு தயக்கம் இருந்தது. அப்புறம் ஒரு பெண்ணோட பேசுவதையே பெரிய விஷயமாக நினைத்த காலகட்டம் இருந்தது. அப்புறம் ஒரு பெண்ணிட்ட காதல் சொல்வது பெரிய விஷயமா இருந்தது. இன்னைக்கு அதை எல்லாத்தையும் தாண்டி எல்லாம் ஓவர் பண்ணி ஆண் பெண் பாலின சமத்துவம் அடைகிற நிலைக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பாலின சமத்துவம் தேவைதான். ஆனால் அந்த பாலின சமத்துவத்தில் இந்த மாதிரி, அதாவது சம்பந்தமே இல்லாத நபர், யாருன்னே தெரியாத நபர், அந்த நபரை இணையதளம் வாயிலாக அறிந்து இணையதளத்தின் மூலமாக அந்த பெண்ணோட உறவு கொள்வதற்குல்ல, அது எந்த மாதிரியான சமூக கட்டமைப்பு? சரி, அதுல இந்த பெண் இந்த பையனை மட்டும் தான் பேசுவாளா? உறுதித்தன்மை கிடையாது. இந்த பையன் அந்த பொண்ணை மட்டும் தான் பேசணும், உறுதித்தன்மை கிடையாது. ஒரு டேட்டிங் அப்படின்னா ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. திருமணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் தங்களை வந்து ஒரு ஒருவர் தெரிந்து கொள்ளணும் ஆசைப்படுறாங்க. அவன் வந்து ஃபேமிலி லைஃபுக்கு ஃபிட்டாக இருக்கானா, இல்லை இந்த பொண்ணு ஃபேமிலி ஃபிட்டாக இருக்கா, ரெண்டு பேருக்குமான டேஸ்ட் எப்படி இருக்குது, ரெண்டு பேரும் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஏதாவது ஒத்து போதா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக டேட்டிங் போனாங்க. அவங்க போய் தங்கியிருந்து பேசிட்டு, இல்லை நமக்குள்ள இது ஒத்து வராதுப்பா, நீ ரொம்ப இதாக இருக்கிற, தப்பாக இருக்கிற அப்படின்னு சொல்லி பிரிய கொடுப்பான். அவங்க டேட்டிங் போன பிறகு அவன் தம் அடிக்கிறானா தண்ணி அடிக்கிறானா தெரிய வரும், இந்த பொண்ணுக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்தால் தெரிய வரும். அதுக்குள்ளே பரஸ்பரம் பேசிக்குவாங்க, வச்சுக்குவாங்க. அந்த ட்ராவல்லையே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இவன் நமக்கு லைஃபுக்கு ஒத்து வரானா ஒத்து வர மாட்டானா. அது மூலியமாக பிரிஞ்சு போகிற நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு காதலிக்கக்கூடிய ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு டேட்டிங் போகிறாங்க. அவங்க திருமண வாழ்க்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க தங்களுக்குள்ள ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதற்காக டேட்டிங் போகிறாங்கன்னா கூட சரி. ஆனால் சம்பந்தமே இல்லாத நபர் பணத்திற்காக டேட்டிங் வராங்க. ஒரு பணம் கட்டி பார்க்கக்கூடிய ஆப்பில் யாரோ ஒரு நபர், அந்த நபரை வந்து நம்ம மெசேஜ் பண்ணுவதன் மூலமாக அவங்க நம்ம கூட டேட்டிங் பண்ணோம்னா அது எப்படி நம்பகத்தன்மையாக இருக்கும்? எப்படி அதை நம்ப முடியும்? இந்த நபர் நம்ம கூட மட்டும் தான் டேட்டிங் வந்தாங்களா? அவங்க எத்தனை பேர் கூட டேட்டிங் போனாங்க? இந்த பையன் நம்ம கூட மட்டும் தான் வந்தானா? அவன் எத்தனை கூட போனா? யாருக்கும் தெரியாது. அதை பற்றிலாம் கவலையும் படுறது இல்லை இந்த தலைமுறை. நீ எத்தனை பேர் கூடயும் போ, நான் உன்னை கேள்விக்க மாட்டேன். நான் எத்தனை பேர் கூடயும் போகிறேன், என்னை நீ கேள்வி கேட்காத. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து டேட்டிங் போவோம், யாரும் கேள்வி கூடாது. இதுக்கு பேர் சுதந்திரம், இதுக்கு பேர் ஜனநாயகம், இதுக்கு பேர் ஃப்ரீடம், இதுக்கு பேர் வந்து என்ன வேணாலும் வச்சுக்கலாம், இதுக்கு பேர் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நான் என்னவும் பண்ணுவேன், யாரும் கேட்காத. நீ என்னவும் பண்ணு, யாரும் கேட்க மாட்டாங்க. நீ தம் அடிக்கிறியா, நான் தம் அடிப்பேன். நீ தண்ணி அடிக்கிறியா, நான் தண்ணி அடிப்பேன். நீ நியூடா போறியா, நானும் நியூடா போவேன். இதுக்கு பேர் ஒரு சுதந்திரம். இதுக்கு ஆப்கள் உதவி செய்து இந்த ஆப், இது வந்து ஆப் கிடையாது, இது உங்க வாழ்க்கைக்கு ஆப்பு ஆப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இதை. சமூக வலைதளம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதோ, இப்போ ஒரு எக்ஸ் தளம், நாம் அதை எக்ஸ் தளத்தை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? நம்முடைய கருத்தை பதிவு செய்ய, வேற யாராவது நல்ல கருத்துக்கள் போட்டிருக்காங்க என்பதை தெரிந்து கொள்ள, செய்திகளை அறிந்து கொள்ள. ஆனால் பல பேர் எக்ஸை பயன்படுத்துவது ட்ரிபிள் எக்ஸுக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறான். அவன் எக்ஸுக்கு வர்றது வேற எதுக்கோ தான் வர்றான். அவன் வந்து நியூஸ் 18 என்ன போட்டிருக்காங்க, புதிய தலைமுறையில் என்ன போட்டிருக்காங்க, பாலிமரில் என்ன போட்டிருக்காங்க, புதுசாக என்ன போட்டிருக்காங்க, அதை பார்ப்போம் அப்படின்னு எக்ஸுக்கு வரக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் உருவாயிருச்சு. இன்ஸ்டாகிராமில் நம்ம போனால் நாம் ஒரு கருத்தை பதிவு பண்ணுறோம். இப்போ நீ நிறைய, நான் என்ன மட்டும் வச்சு சொல்லலை, ஒரு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்க, தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சஸ் வந்துட்டாங்க. நீங்கள் வந்து பாடல் மூலியமாக, இல்லை வந்து நடனம் மூலியமாக, இல்லை வந்து ஒரு தனித்திறமை மூலியமாக, இல்லை சமையல் கலையின் மூலமாக ஏதோ ஒரு தனித்திறமையை வெளிப்படுத்துகிறாங்க. இப்போ இந்த கூமாப்பட்டி தங்கப்பாண்டின்னு ஒரு தம்பி, அவர் வந்து அந்த கூமாப்பட்டி பற்றி தொடர்ச்சியாக பேசி இன்ஸ்டாகிராமில் பேசியதுனால இன்னைக்கு வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போயிருக்காரு. அதாவது அவர் அளவில் ஒரு பெரிய இடத்துக்கு போயிருக்காரு. விமர்சனங்கள் கிண்டலும் கேலியும் பண்ணாலும் கூட இன்னைக்கு அவர் அந்த ஊர்லேருந்து வந்து ஒரு சாதனையை புரிஞ்சுட்டாரு. இன்னைக்கு அவர் திரைத்துறையில் கூட நாளைக்கு நடிக்கலாம், அவர் படத்தில் கூட அவர் தனித்திறமையில் இருந்தால் அவர் வெற்றி பெற்ற ஒரு கதாநாயகனாக கூட வரலாம். அப்போ அதை பயன்படுத்தி வெல்லக்கூடிய எத்தனையோ அந்த இன்ஸ்டாவை பின்பற்றக்கூடிய இளைய தலைமுறை உருவாயிடுச்சு. தம்பி டிடிஎஃப் வாசன், அவர் மீது விமர்சனம் வைக்கப்பட்டது. ஆனால் அந்த டிடிஎஃப் வாசன் தன்னுடைய தனித்திறமையின் மூலமாக இன்னைக்கு அவருக்கு லைசன்ஸ் ரத்து பண்ணப்பட்டிருக்கலாம், இந்தியாவில் பைக் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம், இந்தியாவில் கார் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு படத்தை நடிச்சிட்டாப்ல. அதுக்கு காரணமே அந்த இன்ஸ்டாகிராம் தான். இப்படி இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தி நடிப்புக்கு வரக்கூடிய, இசைத்துறைக்கு வரக்கூடிய, வெவ்வேறு துறைகளுக்கு போகக்கூடிய நிறைய நபர்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்னொரு தலைமுறை என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, இந்த இன்ஸ்டாகிராமை தங்களுடைய பொழுதுபோக்கு தளமாக பார்க்கறது வேற விஷயம். இப்போ ஒருத்தர் வியூஸ் ரீல்ஸ் போடுறாரு, ஒருத்தர் ரீல்ஸை மட்டும் பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாரும் ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தால் யார் தான் பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல, பார்த்துட்டே இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதையும் தங்களுடைய வேற ஒரு விஷயத்துக்கு பயன்படுது, சீட்டிங்க்கு, இல்லை இந்த மாதிரியான ஏமாந்து போகிறதுக்கு, வம்படியாக போய் ஏமாந்து போகிறது, அதில் சேட்டிங்கை போடுறது, சேட்டிங்கை போட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் சோழியை முடிக்கிறதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் உருவாகிறது. அப்போ எல்லாவற்றையும் தவறாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தலைமுறை உருவாயிடுச்சு. அதுவும் குறிப்பாக அந்த ஜென்சி தலைமுறை, இந்த 2K கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஜென்சி 2K kids தலைமுறை தான் ஃபாஸ்ட்டாக நாங்கள் பார்க்கணும், ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையும் வந்து கற்றுக்கணும், எல்லாமே எங்களுக்கு வந்து ஃபிங்கர் டிப்பில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதிகமாக ஏமாந்து கொண்டிருக்கிறது, அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் ஃபோனு, ஒரு 10ஆம் வகுப்பை கடந்துட்டாலே அவங்க கையில் ஃபோன் வந்துடுது. எல்லார் வீட்லேயுமே எல்லா அப்பா அம்மாவுமே ஃபோன் வாங்கி கொடுத்துட்றாங்க. இல்லை அப்பா ஃபோன்லேயே அவனுக்கு அப்பாவுக்கு தெரியாமலே இன்ஸ்டாகிராமை டவுன்லோட் பண்ணி இவன் அப்பாவுக்கே தெரியாமல் ஒரு பாஸ்வேர்டை போட்டு வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஒரு தலைமுறை உருவாயிடுச்சு. அப்படி இன்ஸ்டாகிராம் மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராமு, இந்த டிண்டரு, டேங்கோ, பம்புலு, இதெல்லாம் உண்மையிலே இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி ஒரு ஆப் இருக்குன்னு தெரியும். இது உள்ளுக்குள்ளே போனால் இது ஒரு பெரிய பிளாக் வேர்ல்டு மாதிரி, ஒரு கருப்பு உலகம் போல இருக்கிறது.
அது முழுக்க முழுக்க பேராபத்தானது, நம்மளுடைய தனி மனித உரிமைக்கு முழுக்க முழுக்க எதிரானது. அதில் பதிவு செய்யப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் கவுண்டபிள். நாம் அனுப்புகிற ஒவ்வொரு குரல் பதிவோ இல்லை ஆடியோவோ வீடியோவோ இது ஒரு ரொம்ப சேஃப்டியானது, ரொம்ப பிரைவசியானது. இதில் நம்ம புகைப்படங்களை பகிர்ந்து கொள்ளலாம், வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளலாம்னு நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு செயலியும் பேராபத்தானது. யாரோ ஒருத்தர், நீங்கள் ஒரு புகைப்படத்தையோ இல்லை ஆடியோவோ வீடியோவையோ அனுப்புறீங்கன்னா யாரோ ஒருத்தர் அதை பதிவு செய்கிறார். ஒரு ஃபோன் மூலியமாக அது கடத்தப்படுது அப்படின்னா 100 விழுக்காடு அது பதிவு செய்யப்படுது. இதில் எல்லாம் ரொம்ப சேஃப்டிங்க, ரெக்கார்ட் பண்ணால் தெரிஞ்சிடும், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆப்பில் கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்துருச்சு. எந்த அளவுக்கு வந்து சேஃப்டிங்கிற, இப்போ வாட்ஸ்அப் வந்து 100% சேஃப்டிங்கிறான், ஆனால் வாட்ஸ்அப்லேயும் வந்து ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஆப் வந்துச்சுங்கிறான். ஃபேஸ் டைம் 100% சேஃப்டிங்கிறாங்க, ஃபேஸ் டைமே ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தொழில்நுட்பம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தொழில்நுட்பம் அப்படிங்கும்போது அந்த தொழில்நுட்பத்துக்கு எதிரான இன்னொரு தொழில்நுட்பம், ஒரு டெக்னாலஜிக்கு போது இன்னொரு அதுக்கு எதிரான டெக்னாலஜி கண்டிப்பாக இருக்கும். அப்போ எந்த விதமான ப்ரைவசியும் இங்கே இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு இந்த ஆப்களை பயன்படுத்துவது தான் சரியானது. இல்லை எனக்கு ப்ரைவசி இருக்கும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் மிரட்டப்படுவீங்க. இல்லை உங்களுடைய தனி மனித என்ன சொல்கிறது உரையாடல்களோ உங்களுடைய எல்லா புகைப்படங்களோ ஏதோ ஒரு நாள் வெளியே வரும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்படித்தான் பல பெண்கள் இங்கே ஏமாற்றப்படுறாங்க, பல பெண்கள் மிரட்டப்படுறாங்க. இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இங்கே கோயம்புத்தூரில் ஒரு பையன் இந்த பொண்ணை கூட்டு உட்கார வச்சு இப்போ பணம் பறிச்சதும் நகையை பறிச்சதும் தெரிஞ்சிச்சு. தெரியாமல் எவ்வளோ நடக்குது தெரியுமா? திருநெல்வேலியில் ஒரு பையன் இதே போல தான் இந்த ஒரு டிண்டரோ ஒரு ஆப்பில் போயிட்டு ஒரு பொண்ணோட பேசியிருக்கிறான். அந்த பொண்ணை பார்க்க போகிறான். பார்க்க போன இடத்துல பொண்ணு இல்லை, அங்கே நிற்கிறது வேற ஆள். அங்கே போனால் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பையனை அடித்து செல்ஃபோனை பறிக்க பார்த்துருக்காங்க. அவன் வேறு எதுவுமே இல்லைன்னு செல்ஃபோனை பறிக்க பார்த்தோன்னா அந்த பையன் ஓடி வந்துட்டான். அப்புறம் காவல்துறை வழக்கு போட்டு காவல்துறை என்னடா உன்னைய ஊரே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு, நீ வந்து இப்படி வந்து ஏமாற வந்துருக்குன்னு சொல்லி காவல்துறை ரெண்டு தட்டு தட்டி அனுப்பிச்சுட்ருக்காங்க. இப்படி பல பேர் வந்து ஏமாந்ததை வெளியே சொல்ல முடியாமல், அதாவது இந்த டேட்டிங் ஆப்பை பயன்படுத்தி பணம் பறிக்கக்கூடிய கும்பல் பெருங்கும்பல் இருக்கிறது, இல்லை டேட்டிங் ஆப்பை பயன்படுத்தி தங்கள் தேவைகளை தீர்த்துக்கக்கூடிய கும்பல் பெருங்கும்பல் இருக்கிறது. அதிலிருந்து எப்படி இந்த பிள்ளைகள் தப்பிக்க போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. அப்போ தமிழ்நாடு அரசு சைபர் கிரைம் இந்த மாதிரியான இணைய குற்றங்களை கண்டறிய 5000 பேர் கொண்ட குழுவை போட்டதை சொன்னாங்க. அந்த குழு புழு அளவு கூட நகர்ந்துக்கான்னு தெரியல. ஆனால் சோசியல் மீடியாவில் யாரை முதலமைச்சரை எவன் திட்டுறான், அமைச்சர்களை எவன் திட்டுறான், போலீஸை எவன் திட்டுறான், புடுறா அவனை, புதுக்கடா அவன் இதை சட்டையை அப்படின்னு சொல்லி அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காவல்துறை அதிகாரிகளை, உயர் அதிகாரிகளை, அதிக ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நபர்களை பிடிக்கக்கூடிய இந்த சைபர் கிரைம் டீமு இந்தியா முழுமைக்கும் நூற்றுக்கணக்கான இந்த டேட்டிங் ஆப் இருக்கு. இந்த டேட்டிங் ஆப் முழுக்க முழுக்க 100% அது ப்ராஸ்டிடியூஷன், ஒரு இணைய வழி பிராத்தல். இதை நீங்கள் தடுக்கலை அப்படின்னா, இதை நீங்கள் வந்து தடை செய்யலை அப்படின்னா, இந்த தலைமுறை சீரழிவதை, இந்த தலைமுறை ஏமாறுவதை, இந்த தலைமுறை நாசமாவதை யாராலையும் தடுக்க முடியாது. ஒரு சீனா வந்து ஒரு லடாக்கில் எல்லையில் வந்ததுக்கு சீனா மேலே சண்டை போட முடியாமல் டிக்டாக் தடை பண்ணி விட்டாங்க. சீனாவை தடை பண்ணணும்னு சீனாவை கதற விடுவாங்கன்னு பார்த்தா ஜிபி முத்தை கதற விட்டாங்க. டிக்டாக் இருந்து ஜிபி முத்தை அவர் தான் வந்து டிக்டாக்ல ப்ராப்ளமாக இருந்தார். அவரை வந்து இது பண்ணி அப்புறம் அவர் இன்ஸ்டாகிராமாக அது இதுன்னு போயிட்டாப்புல. அப்போது ஒரு சீனாவுக்கு எதிராக டிக்டாக்கை உள்ளிட்ட 42 செயலிகளை தடை செய்த இந்திய அரசு கலாச்சாரம், அடுத்த தலைமுறைக்கான ஒழுங்கினம், அறம் எல்லாத்தையும் பேசுது. பண்பாடு குறித்து பேசுது, நம்மளுடைய இந்திய பாரம்பரியம் குறித்து பேசுது. நீ பாரம்பரியத்தையோ பண்பாட்டையோ கலாச்சாரத்தெல்லாம் காப்பாற்ற வேண்டாம், ஏமாறுவது தடுங்க. நம்ம வந்து ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கொள்வதையோ, ஒரு ஆணும் பெண்ணும் காதலிப்பதையோ, ஒரு ஆணும் பெண்ணும் சுதந்திரமாக வெளியே திருவதையோ நம்ம எதிர்க்கலை. ஆனால் இந்த ஆப் அப்படிங்கிற பெயரில் நீங்கள் சோர்வாக இருக்கீங்களா, நீங்கள் துயரமாக இருக்கீங்களா, நீங்கள் துக்கமாக இருக்கீங்களா, நீங்கள் நம்பிக்கை இழந்துட்டீங்களா, நீங்கள் விம்மி அழுந்துட்டு இருக்கீங்களா, நீங்கள் வீணா போயிட்டீங்களா, நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு ஆன்லைன் மூலமாக ஒன்று வருது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆபத்து. 10 வருஷம் 20 வருஷம் பழகின நண்பனே முதுகுல குத்திட்டு போகிறான். 10 வருஷம் 15 வருஷம் ஒன்றா கிடந்து உருண்டு பிறண்டு ஒரே தட்டில் சாப்பிட்டு உருண்டு பிறண்டவங்களே நம்மளை புரிஞ்சுக்க மாட்றாங்க. ஆனால் 300 ரூபா பணம் கட்டினா ஒருத்தி வந்து நம்மகிட்ட பேசி புரிய வைப்பா, இல்லை 200 ரூபா பணம் கட்டினா ஒருத்தன் வந்து நம்மளை பேசி புரிய வைப்பான், அவன் நமக்கு வந்து நம் கவலைகளை தீர்ப்பான்னு சொல்கிறது நம்புற மாதிரி இருக்கா? அந்த 300 ரூபா முடிகிற வரைக்கும் தான் பேசுவான். கோவையில் கடந்த 4 நாளைக்கு முன்னாடி தான் வானொலியத்துக்கு பின்னாடி ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறா. நேற்று அதே நாளில் இன்னொரு பெண் வந்து இந்த ஆன்லைன் செயலி மூலியமாக ஏமாந்து போறா. கோவை பாதுகாப்பான மாநகரம். ஒரு வாழ்க்கையில வந்து நம்ம வந்து ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு பிறகு கோயம்புத்தூர்ல போய் தங்கலாம், குளுகுளுப்பாக இருக்கும், மாலையில் அப்படி ஒரு மலைச்சாரல் அடிக்கும், ரொம்ப அமைதியான ஏரியா, பெரிய சாதிய பிரச்சனை இல்லாத ஒரு மாவட்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த கோயம்புத்தூர்ல பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. நான் யாரையும் தலை குனிய விட மாட்டேன்னாரு, தலை நிமிர விட மாட்டேன்னு தான் சொல்லியிருக்கணும் நியாயப்படி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.